இந்திய அணிக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் கைஸ் இருக்குது. என்ன வாய்ப்புனா டபிள்யூசி ஃபைனல் போகிறதுக்கு ஒரே வாய்ப்பு தான். லாஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாகணும். அந்த மேட்ச் ஜெயிச்சு கூட உள்ளே போக முடியாது. ஏன்னா அந்த ஸ்ரீலங்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அடுத்த சீரிஸ் இருக்குது. அந்த சீரீஸில் வந்து ஆஸ்திரேலியா வந்து தோக்கணும், ஸ்ரீலங்கா வந்து ஜெயிக்கணும். ரெண்டு மேட்ச்சில் வந்து அந்த கவர் மேட்ச் இது அந்த டீமும் தோற்று ஜெ ஜெயிச்சு தான் ட்ரா ஆனதே கிடையாது அந்த ஸ்டேடியத்தில் வந்து. இப்போ அதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்கா நம்பி இருக்கு நம்ம இந்தியா. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. ரெண்டு மேட்ச்சில் அவங்க ஒரு மேட்ச் ஆஸ்திரேலியா ஜெயிச்சா போதும், ஒரு மேட்ச் தோற்றே ஆகணும். இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம இந்தியா வந்து வெளியே போகிறதுக்கு வெளியே போயிடும். ஏன்னா வேறு வழியே இல்லை. இந்த மேட்ச் ஜெயிச்சா கூட போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதில் வந்து வெற்றி தோல்வி வச்சு தான் இப்போ நம்ம டீமே இருக்குது, இந்தியன் டீமே. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கன்ஃபார்ம் அடுத்த மேட்ச் ஜெயிச்சா தான் மேக்ஸிமம். அடுத்த மேட்ச் தோத்துறானா அப்படி டபிள்யூசி ஃபைனல் வெளியே போய்டும். போட்டிக்கு நம்ம வந்து நம்ம ரோஹித் சர்மா தலைமையிலான வந்து சூப்பராக கிளம்பிட்டாங்க. ஆனால் அடுத்த அதுக்கு அடுத்த சீரீஸ்லேருந்து இங்கிலாந்து சீரீஸ்லேருந்து நம்ம ஜ பும்ரா, விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆட மாட்டேன்னு ஒரு தகவல் வந்து திடீர்னு வெளியே வந்துருக்குது. அது இல்லாமல் இந்த அந்த ஸ்டேடியத்தில் வந்து இது வரைக்கும் வெற்றி தோல்வி தான், வெற்றி தான் மேக்ஸிமம், தோல்வி தான், ட்ராவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேடியமாக என்ன பண்ண போகிறாங்க தெரியல. ட்ரா பண்ணால் கூட நம்ம இந்தியன் உள்ளே பார்த்து வாய்ப்பு கிடையாது. ஒன்லி வெற்றி, இல்லைனா தோல்வி. தோல்வி அடைஞ்சானா டபிள்யூசி ஃபைனல்லேருந்து வெளியே போயிடுவாங்க. வெற்றி பெற்றாங்கன்னா ஒரு ஃபைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைட் பண்ணால் கூட பேட்டிங் லைன் அப் இருக்குது. ஆனால் பேட்டிங் ஆட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு லைன் அப் வச்சுருக்காங்க இந்தியன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
பார்ப்பாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. இந்தியன் டீம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம.